ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எனக்கு நாட்டு பப்பாளி பழம் கிடச்சிதுங்க. பார்த்திங்கன்னா நானும் ச சந்தையிலையும் சரி, கடைகள்லேயும் சரி, மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலுமே இந்த நாட்டு பப்பாளி பழமே கிடைக்கலங்க. எங்கே பார்த்தாலும் இந்த ஹைப்ரிட் வகையை சேர்ந்த ஒட்டு பப்பாளி பழங்கள் தான் கிடைக்குது. அது பார்த்திங்கன்னா அது உடம்புக்கு ரொம்ப கெடுதலுங்க. இந்த ஒட்டு வகையை சேர்ந்த காய்கறி பழங்கள் சாப்பிட்டாவே ஏராளமான வியாதிகள் தாங்க வரும். அதனால் நான் பப்பாளி பழமே வாங்கவே மாட்டேன். இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து க கொண்டு வந்தார், சைக்கிளில் தெருவில் கொண்டு வந்தார். அவர் தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொன்னார். ஒரிஜினல் நாட்டு பப்பாளி பழம்னு சொன்னாருங்க. அது வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பழமே வந்து ரெண்டு கிலோ இருந்துச்சுங்க. ரெண்டு கிலோ அளவுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. இதை வாங்கி கட் பண்ணுறேன் பாருங்கள். நாட்டு பப்பாளி பழத்துக்கும் உங்களுக்கு ஹைப்ரிட் வகையை சேர்ந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த நாட்டு வகையை சேர்ந்த பழங்களில் பார்த்திங்கன்னா விதைகள் இருக்கும் பாருங்கள். இந்த பப்பாளி பழத்தில் பாருங்கள், விதைகள் வந்து நிறைய இருக்குங்க. அதே இந்த ஹைப்ரிட் வகையை சேர்ந்ததில் வந்து விதைகளே இருக்காது. அது சாப்பிட்றதும் உடம்புக்கு ரொம்ப கெடுதலுங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். பழம் நல்லா பழுத்து இருந்துச்சுங்க. விதைகள் வந்து இந்த மாதிரி நிறைய விதைகள் இருந்துச்சு. அந்த ப அந்த ஒட்டு வகையில் வந்து விதைகளே இருக்காது. அப்படியே ஒரே உள்ளே வந்து ப்ளைனாக இருக்கும் பார்த்தோம்னா. இது வந்து ஃப்ளஷ் அந்த சதையும் பார்த்திங்கன்னா நிறைய இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாக இருந்துச்சு பாருங்கள். இந்த விதைகளோட அளவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. இது போட்டு முளைக்க வச்சோம்னா நல்லா வந்துடும். இது இது வந்து நாட்டு பப்பாளி வகையை சேர்ந்ததுங்க. இப்போ வந்து இதை கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு கட் பண்ணேன். கட் பண்ணி சாப்பிட்டா அப்படியே தேன் மாதிரி இனிப்பாக இருந்துச்சுங்க. சதைப்பகுதியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த பப்பாளியில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. இதில் வந்து வைட்டமின் ஏ சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கண் பார்வைக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. இன்னும் இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏராளமான நன்மைகள் இருக்குது இந்த பப்பாளி பழத்தில். நீங்களும் இது மாதிரி நாட்டு வகை பப்பாளி பழம் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.